ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு மிகப்பெரிய அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு இறைவனோட வேண்டிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க முதல்ல வந்து வெண்டைக்காய் பறிச்சுக்கலாங்க. இப்போ வெண்டைக்காவும் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. தண்ணி விடும்போது ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு பறிச்சிட்றேங்க. சரி இன்றைக்கி வீடியோக்கு காட்டலாம் வெண்டைக்காயன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் பறிக்கலைங்க. ஒரு 3 வெண்டைக்காய் 4 வெண்டைக்காய் இருக்குதுங்க இன்றைக்கி. சின்னதுலேருந்தே காய் வைக்கிதுங்க அந்த காய். அதுதான் இதுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இது என்னென்னா வெண்டைக்காய் செடிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டாக வளர்ந்த பின்னாடி தான் ஒவ்வொரு காயாக வச்சுட்டு போகுங்க. ஆனால் இது அப்படி இல்லைங்க, நல்லா சின்னதுலேருந்தே காய்ங்க. இது வாடே பாருங்கள், அடியிலேருந்தே எனக்கு 4 காய் கொடுத்து முடிச்சிருச்சுங்க. அந்த மாதிரி ஒரு ஜான் தான் வளர்ந்துருக்குது, அதிலே 4 காய் கொடுத்துருச்சுங்க. வாங்க அடுத்தது கொத்தவரங்காய் பறிச்சுக்கலாம். புது வரவு கொத்தவரங்காய். இதுக்கு மேலே கொத்தவரங்காவும் வர ஆரம்பிச்சிருங்க. கொத்தவரங்காய் நடுவில் ஒரு கொஞ்ச நாள் நம்மளுக்கு அறுவடை இல்லாத போயிடுச்சுங்க. செடி வராததுனால நடுவில் அறுவடை இல்லாத போயிடுச்சு. இதுக்கு மேலே கொத்தவரங்காவும் அறுவடைக்கு வருங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் லீஃபு, எவ்வளோ அழகாக ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள் காய். இது பார்த்திங்கன்னா நான் கடையிலேருந்து கொத்தவரங்காய் விதை வாங்கிட்டு வந்து போட்டதுங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி ரகங்க, குட்டி கொத்தவரங்காய் ரகங்க. எங்கிட்ட கொத்தவரங்காய் விதை காலி ஆகிட்டதுனால, அந்த போட்ட விதை முளைக்காததுனால எனக்கு எங்கிட்ட கொத்தவரங்காய் விதை காலி ஆகிடுச்சு. அப்புறம் சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து போட்டேங்க. இதை பார்த்தா பாருங்கள் நல்லா குட்டி குட்டியாக வைக்கிதுங்க இந்த காய். நீள நீள ரகம் இல்லைங்க இது. அப்புறம் ஒரு காய் செடியில் காய வச்சு அந்த காயை எடுத்து அதில் ஒரு 4 செடி இப்போ வந்திருக்குதுங்க. அது உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. அந்த மாதிரி அந்த செடியை முளைக்க வச்சு இப்போ அந்த நீட் ரகத்துலேயும் நான் விதை கொண்டு வந்துட்டேங்க. இப்போ அதில் தான் நான் இப்போ வந்து விதைக்கு விட்டு எடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இப்போ அடுத்த ஆடிப்பட்டத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிலேருந்து தான் விதை சேகரிக்கலான்ட்டு செடியை ஒரு 3 செடி விதைக்குனே விட்டுடலான்ட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீல ரகங்க. இது கொத்தவரங்காயில் நீல நீல ரகங்க இதெல்லாம். இதில் தான் நான் 3 செடி விதைக்கினே விட்டுடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இது கொஞ்சம் நீள நீளமாக காய் நம்மளுக்கு கொடுக்கும். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், காய் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கிறதுனால செட்டை கொஞ்சம் நிறைய செட்டை அது பிரியுங்க. அது பெரிய செடியாக வளருங்க, இது வளராது. ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா இது காய் கொஞ்சம் நீளமாக கிடைக்கும், அது கொஞ்சம் குட்டியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ரெண்டும் ஒரே காய் தாங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் இலசாவே பறிச்சுக்கிட்டேங்க.
முருங்கைக்கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதையும் ஒரு நாள் அறுவடை பண்ணணுங்க. பாருங்கள், இது விதைக்கு பாருங்கள் விட்ருக்கேன் குத்தவரை. இதில் இருக்கிறது பூராமே விதைக்கு தாங்க விட்ருக்கேன். விதைக்கே ஒரு செடியை விட்டுட்டுங்க, காய் பறிக்கிறது இல்லைங்க இதில். ஏன்னா குத்து அவரையும் சில பேர் விதை கேட்டிருக்கீங்க, அதனால் வந்து நான் விதை சேகரித்து வச்சுருக்குறேங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிற விதை என்னென்னா இல்லைன்னா புடலங்காயும் இல்லை, கொத்தவரங்காயும் இல்லைங்க. இது ரெண்டும் தான் என்கிட்ட விதை அவைலபிள் இல்லாத இருக்குதுங்க. மற்றதெல்லாம் ஓரளவுக்கு சேகரிச்சிட்டேங்க. வாங்க கீரை பறிச்சிக்கலாம். பாருங்கள், இது வந்து சிகப்பு தண்டுக்கீரையும் பச்சை தண்டுக்கீரையும் ரெண்டும் கலந்து போட்டேங்க இந்த பேக்கில். அதாவது 9க்கு 24 இன்ச்சுங்க அகலம், அகல பேக்குங்க இது. எப்படி தளத்தளன்னு வளர்ந்துருக்குது பாருங்கள். கீரைக்கு பஞ்சம் இல்லாத அளவுக்கு இந்த முறை எனக்கு நிறைய கீரை எல்லா பேக்கிலேருந்தே நான் அறுவடை பண்ணுறேங்க. இப்போல்லாம் அறுவடை பண்ணேன்னா கீரையும் சேர்த்து தாங்க அறுவடை பண்ணுறோம். முதல்ல வீடியோங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் கீரை அவ்வளோவா அறுவடை உங்களுக்கு காட்டியிருக்க மாட்டேங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீரையும் நான் அதிகமாக அறுவடை பண்ணுறேன், அதை உங்களுக்கு காட்டவும் செய்கிறேங்க. ஏன்னா இப்போ கீரை வந்து நிறைய பேர் கீரையும் விரும்புகிறீங்கன்றதுனால அதையும் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேங்க இப்போ. ஏன்னா கீரை விரும்பாதவங்க யாருமே கிடையாதுங்க. அதனால் இப்போ அதையுமே வீடியோவுக்கு காட்டுறேங்க இப்போ நான். அதுங்க ஒரு கத்தைக்கு மேலே வந்திருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா பாலக்கீரைங்க. முதல்ல பாலக்கீரை தாங்க விதை விதைச்சேன், சரியாக முளைக்கலை. அதனால தான் இதில் அப்படியே நான் வந்து சிகப்பு தண்டுக்கீரையும் பச்சை தண்டுக்கீரையும் விதைச்ச விட்டேங்க. பாருங்கள் இவ்வளோ கீரை நல்லா செருக்க இருக்குதுங்க. உரமில்லாத கீரைங்க, எருவில் வளர்ந்த கீரைங்க இது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆனால் கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி விளைஞ்சி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியங்க. ஏன்னா நம்ம எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாத விளைஞ்சி சாப்பிட்றது உண்மையிலே ரொம்ப பிடிச்ச விஷயம்னு சொல்லலாம். நம்ம திருப்தியாக அதை சமைச்சு சாப்பிடும் போது ஒரு மன திருப்திங்க நம்மளுக்கு. வாங்க கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். கத்திரிக்காய் அறுவடையும் ஒரு சிஸ்டர் விரும்புகிறீங்க, அதுக்கு வேண்டிய அந்த கத்திரிக்காய் அறுவடையை நான் போடுறேங்க. நீங்கள் முழுசாக வீடியோ பார்க்கணுன்னு தான் என்னுடைய ஆசைங்க. எந்த வீடியோவும் நான் போடுற வீடியோங்களும் உங்களுக்கு எல்லாமே ஒரு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்குங்க, இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து பழகுங்க. அடுத்த வாரம் உங்களுக்கு வந்து விதை பகிர்வு அப்டேட் ஒன்று கொடுக்குறேங்க. அதனால் வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. வீடியோவை தொடர்ந்து எல்லா வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அடுத்த வாரத்துலேருந்து நான் விதை பகிர்வு வீடியோவுக்கு அப்டேட் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அது எப்படி என்னான்றது பார்க்கலாங்க.
அதை பற்றி உங்களுக்கு வீடியோவில் நான் வந்து இப்போ சொல்லுவேங்க. ஒரு அப்டேட் கொடுத்துட்டு உங்கள்கிட்ட சொல்லலான்ட்டு இருக்கிறேங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் பல வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. கமெண்ட்டு கொடுத்தவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு முன்னுரிமைன்ட்டு அவங்களுக்கு மட்டும்தாங்க இதில் வந்து நான் செக்ஷன் பண்ண போகிறேன். யார் யார் அதிக கமெண்ட்டு கொடுத்தவங்கள ஒரு லிஸ்ட்டு எடுத்து உங்களுக்கு வந்து நான் ஒரு வீடியோவாக இதை தொகுத்து உங்களுக்கு யார் யாருக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்றத உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறேங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு மட்டும் நான் வாட்ஸ்அப் லிங்க்கு கொடுக்குறேங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டு கொடுங்க. ஏன்னா வீடியோ பார்க்காத கமெண்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா வீடியோவில் நான் என்ன பேசியிருக்கேன், என் அப்டேட் கொடுத்துருக்குறேன்னா இல்லையான்னு தெரியாத போயிடுங்க. அதனால் வந்து வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டு கொடுங்க. ஏன்னா அப்படி கொடுத்தா தான் உங்களுக்கும் அதில் ஒரு விஷயம் உங்களுக்கும் வந்து சேரும், எனக்கும் ஒரு வீடியோ போடுறதுக்கும் ஒரு லாபங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டு கொடுங்க, லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் தான் நம்ம 10,000 ஈட்டவே முடியலைங்க. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு தான் சரி மொதல் கட்டம் விதை கொடுத்துர்லான்ட்டு முடிவு பண்ணிட்டேங்க. ஏன்னா நம்ம நினச்ச கோல் என்னால் அடைய முடியலைங்க. சரி உங்களையும் நான் ஏமாற்ற விரும்பலைன்றதுனால தான் இந்த அப்டேட்டை உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க. ஏன்னா நீங்கள் ஆடிப்பட்டத்துக்கு விதை போடணுன்றதுனால முன்னாடியே இதை கொடுத்துர்லான்னு முடிவு பண்ணிட்டேங்க. நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட்டு கொடுங்க. வாங்க தக்காளி பறிச்சுக்கலாம். ஏன்னா எனக்கு எந்த ஒரு டவுட்டு எந்த ஒரு தயக்கம் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டு கொடுக்குறீங்க, நீங்கள் ஒரு சப்போர்ட் கொடுக்குறீங்க, இப்படி பண்ணுங்க சரி வரும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து கூட சொல்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு தெரியாதவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் நீங்கள் இருக்கீங்க. அதனால தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிற விஷயம் கரெக்டுங்களா அப்படின்னு கேட்குறேங்க. சஜெக்ஷன் கேட்குறேன் உங்கள்கிட்ட. கமெண்ட்டில் நீங்கள் ரிப்ளை கொடுங்க. நான் எடுத்த முடிவு கரெக்டு தானுங்களா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் கொடுங்க, நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா 10,000 சப்ஸ்கிரைபு தொட்ட பின்னாடி தான் நான் விதை பகிர்க்கே வரலான்ட்டு இருந்தேங்க. ஆனால் அது லேட் ஆகுதுன்றதுனால தான் சரி ஆடி பட்டத்துக்கு முடிஞ்சிருன்றதுனால தான் சரி உங்களுக்கு வந்து இதை முன்னாடியே கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு நானுமே முடிவு பண்ணேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 பேருக்கு மேலே வந்து 100 கமெண்ட்டை தாண்டி கொடுத்துருக்கீங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக விதை கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன் அப்படி நான் கமெண்ட்டுக்கு தான் முன்னுரிமைன்னு சொன்னதுனால கமெண்ட்லேருந்து தாங்க நான் செக்ஷன் பண்ணுறேன். அதனால் யார் அதிக கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்கன்றது தாங்க நான் ஃபஸ்ட்டு அப்டேட் எடுக்கிறேன். அப்புறம் அவங்க எவ்வளோ நேரம் தொடர்ந்து வீடியோவை பார்த்துருக்கீங்கன்ற அப்டேட்டும் நான் எடுக்கிறேங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களான்றதையும் நான் பார்க்குறேங்க. அதனால் இதெல்லாம் பார்த்து தாங்க நான் இதில் அந்த விதை பகிர்வுக்கு நான் செக்ஷன் பண்ணுறேன்.
வாங்க அத்திப்பழம் பறிச்சுக்கலாம். அத்திப்பழம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பழுத்திருக்கு. கலர் பாருங்கள், இந்த கலர் தாங்க ஃபுல்லாக மாறணும். ஆனால் ஃபுல்லாக மாறிச்சுன்னா நம்மளுக்கு ஒரு பழம் கிடைக்காதுங்க. வாங்க அடுத்து வந்து நம்ம கொடி எலுமிச்சை பறிச்சுக்கலாம். கொடி லெமன். ஏன்னா நல்லா எல்லோ இசாகவே மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. காய் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, நம்ம தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அறுவடை பண்ணிக்கலான்னு தாங்க பார்த்தேன். ஆனால் இது வந்து பார்த்தா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கு தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு பழ செடி அப்டேட் ஒன்று கொடுக்குறேன்னு சொன்னது இதுதாங்க. இதுவும் இப்போ வந்து பழமாகி வச்சுருதுங்க. பழமாக நல்லா சாரம் ஃபுல்லாக இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இப்போ இந்த வெயில் காலத்துக்கு நல்ல ஒரு பழங்க. வைட்டமின் சி இதில் நிறைஞ்சி இருக்குதுங்க. இதுவுமே நம்மளுக்கு வந்து ஒரு 2 கிலோவுக்கு மேலே வருதுங்க. அந்த அளவுக்கு காய் இருக்குதுங்க. இன்றைக்கி இருக்கிறதெல்லாம் பறிச்சிட்றாங்க. செடியில் இருக்கிறதெல்லாமே பறிச்சிட்றாங்க. ஏன்னா பூ பிஞ்சு எடுக்குதுங்க. அது கொஞ்சம் நல்லா பெருசாக ஊறட்டும் அப்படின்றதுனால இருக்கிறதெல்லாம் இன்றைக்கி பறிச்சிடலான்னு பறிக்கிறேங்க. பாருங்க என்ன அழகாக இருக்குது. குண்டு குண்டான எலுமிச்சங்க, குண்டு குண்டான லெமன். லெமனே பெரிய சைஸுங்க. கொடியன்னு சொல்லி தான் இது பேரே, கொடி லெமன் தாங்க. ஆனால் இது கொடி மாதிரிலாம் போகிறது இல்லைங்க, குத்து மாதிரி தான் வருது. பாருங்கள் லெமனை, எவ்வளோ சூப்பரான லெமன். ஒரு அத்திப்பழம், கொத்தவரங்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, கீரை அப்படின்னு ஒரு கலப்படமான ஒரு அருமையான அறுவடைங்க இது. இது ஒரு மிகப்பெரிய அறுவடை தாங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து வியாழக்கிழமை வருங்க. நான் வீடியோவிலேயே அடுத்த வீடியோ என்றைக்கு வருன்றதையும் சொல்லிடுறேங்க. அதனால் வியாழக்கிழமை அடுத்த வீடியோ வருங்க, பாருங்கள். சொல்லிட்டு தாங்க நான் வீடியோ வந்து உங்களுக்கு ரெண்டில் வீடியோ என்றைக்கு வருதுன்றதையும் கரெக்டாக சொல்லிவிடுவேங்க. வரலைன்னா நான் சொல்ல மாட்டேங்க. அதனால் நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. எவ்வளோ பெரிய காய் பாருங்கள். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.